செய்திகள் வாசிப்பது கீதா. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஊடக பிரிவின் மாநில செயற்குழு கூட்டம் ஊடகத்திறன் மேம்பாட்டு பயிற்சி. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஊடக பிரிவின் மாநில செயற்குழு கூட்டம் ஊடக திறன் மேம்பாட்டு பயிற்சி புழல் நிலா பேலஸ் திருமண மண்டபத்தில் ஊடக அணியினர் மாநில செயலாளர் மு. பசீர் அகமது தலைமையில் நடைபெற்றது. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சே. ஹைதர் அலி சிறப்புரை நிகழ்த்தினார். ஐமுமுகவின் பொதுச் செயலாளர் திருப்பூர் ஹாலிதின், பொருளாளர் செய்யாறு அப்பாஸ் ஆகியோர் முன்னிலை வகிக்க தலைமை கழக நிர்வாகிகளும் ஊடக அணியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் தமிழகம் முழுவதும் இருந்து பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எஸ். ரியாஸ் பாசா அனைவரையும் வரவேற்க மாநில ஊடகப் பிரிவு இணைச் செயலாளர் ஆ. முகமது காசிம் தொகுத்து வழங்கினார். ஊடக அணியின் நிர்வாகிகளுக்கான திறனை மேம்படுத்தும் வகையில் ஊடகத்திறன் மேம்பாட்டு பயிற்சியில் ஊடகவியலாளர்கள் இந்திரகுமார் தேரடி, யூடியூப் புருட்டுஸ் மைனர் ஆகியோர் பங்கேற்று ஊடகங்களை கையாளும் விதம் தொடர்பாகவும் செய்திகளை வெளியிடும் விதம் தொடர்பாகவும் நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளித்தனர். இந்நிகழ்வில் மாநில துணைத் தலைவர் OMA Muhahideen, மாநில துணை பொதுச் செயலாளர் மஞ்சுக்குடி பாபு என்ற அப்துல் ரஹீம், மாநில செயலாளர்கள் பக்ருதீன், அப்துல் ஹாலிக், காஞ்சி ஹைதர் அலி, ஜமால் முகமது, புழல் எம். பசீர், சிக்கந்தர் பீரப்பா, தலைமை நிலைய செயலாளர் SR Niyamatullah, Zakir Hussain, மாநில ஊடகப் பிரிவு பொருளாளர் பி. நூருல்லா, துணை செயலாளர் நூர் முகமது, மாவட்ட துணைத் தலைவர் பி. சர்தார், மாவட்ட துணை செயலாளர்கள் ஷாஜஹான், மீஞ்சூர் ரஹீத், ஊடகத்துறை மாவட்ட செயலாளர் ஏ. கலீம் ரஹ்மான், நகர தலைவர் KM Abbas, செயலாளர் ஏ. சாகுல் ஹமீது, துணை செயலாளர்கள் அப்துல் சேட்டு, எஸ். கயாஸ் பாஷா, ஜே. நசீர், அக்பர் அஸ்கர் அலி, மருத்துவரணி நகர செயலாளர் ஏ. ஷா நவாஸ் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த செயற்குழுவில் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தின் மூலம் கல்வி உதவித்தொகை திட்டம் 2025-2026 உடனடியாக செயல்படுத்தவும், கனிம வளம் கொள்ளை தொடர்பான செய்தி வெளியிடும் ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும், திரைத்துறையில் அதிகரித்து வரும் முஸ்லிம் விரோத போக்கை தடுக்கவும், இஸ்லாமியர்களின் கலாச்சாரமான ஹிஜாப் உடையை கேலி பேசும் காணொலிகளை தடுக்கவும், சட்டம் அனைவருக்கும் சமமானது என்பதை நீதித்துறையே நிலைநிறுத்தவும், சிறுபான்மை ஆராய்ச்சி மாணவர்கள் கல்வி உதவித்தொகையை தாமதம் செய்யும் ஒன்றிய அரசிற்கு கண்டனமும், ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாத இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்து பாலஸ்தீன் குழந்தைகள் மீதான தாக்குதலை விட மனித நேயமற்றது திரிபுவாதம் செய்யும் ஊடகங்களை தடை செய்ய வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சிறுபான்மையினர்களுக்கு அவர்களுடைய வாழ்வு உயர வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய பெண்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதற்காக அபுல் கலாம் ஆசாத்துடைய அந்த கல்வி உதவித்தொகை அளித்துக் கொண்டிருந்தார்கள். அதை பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு அதை ரத்து செய்து விட்டார்கள். ஆனால் முன்பு யாரெல்லாம் இந்த உதவித்தொகை பெற்றார்களோ அவர் இடைக்காலங்களில் அது தொடர்ந்து பெறும் என்று உத்தரவாதமும் உறுதியும் தந்தார்கள். ஆனால் அது கூட இன்றைக்கு நடக்காமல் அது துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே உடனடியாக அவர்களுக்கு அந்த உதவித்தொகையை திருப்பி தர வேண்டும் என்றும், ஒன்றிய அரசு ரத்து செய்த அந்த மேம்பாட்டு நிதியை இஸ்லாமியர்களுடைய காவலர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற திமுக அரசு தொடர்ந்து செய்ய வேண்டும், அதை தொடங்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக, யுத்த காலங்களிலே ஊடகவியாளர்கள் அங்கெல்லாம் சென்று அதை காட்சிப்படுத்தி மக்களுக்கு கொண்டு வருவார்கள். அதன் அடிப்படையிலே காசாவில் நடக்கக்கூடிய படுகொலைகளை, காசாவில் நடக்கிற மனித உரிமை மீறல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த பத்திரிகையாளர்களை கூட அவர்கள் பத்திரிகையாளர் என்று தெரிந்தே இஸ்ரேலிய பாசிச இராணுவம் அவர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக ஐநா தலையிட்டு முதலில் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி அங்கே பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கிற குழந்தைகள் தங்கள் உணவுக்காக மண்ணை அள்ளி திண்டு இதுதான் எங்களுடைய உணவு என்று காட்சிப்படுத்துகிற ஒரு அவல நிலை இருக்கிறது. இன்றைக்கு பிரான்ஸ் ஒரு முன்னெடுப்பை செய்து கொண்டு வருகிறது. இஸ்லாமிய நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் உடனடியாக தலையிட்டு அந்த மக்களுக்கு உணவு உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும். அங்கே உணவு இல்லாமல் இறக்கிற அவல நிலையை போக்க வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் அதாவது ஐநா சபைக்கும் பொதுச்சபைக்கும் இந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாக காந்தியிலிருந்து இதுவரை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் இந்திய அரசு இருந்து வந்திருக்கிறது. ஆனால் பாசிஸ்டுகள் பாசிஸ்டோடு சேருவார்கள் என்பது போல பாசிச மோடி அரசு இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாக, மறைமுக ஆதரவாக, நேரடி ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. காசா மக்களை அழிப்பதற்கு இந்தியாவிலிருந்து, குறிப்பாக சென்னையிலிருந்து ஆயுதங்கள் ஏற்றுமதி ஆகிக் கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக பாசிச ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.